Tiruppur மாவட்டம் உடுமலை ராமசாமி நகரில் வசிக்கும் தையற் கலைஞரின் மகன் சதீஷ் நீட் தேர்வில் வெற்றி பெற்று tiruppur அரசு மருத்துவக் கல்லூரியில் இடம் பிடித்துள்ளார். சதீஷின் தந்தை ஒரு தையல் தொழிலாளி, தாய் தினக்கூலி வேலை செய்பவர் என்பது குறிப்பிடத்தக்கது. 12ஆம் வகுப்பில் பள்ளி முதல் மாணவராக திகழ்ந்த சதீஷ் தனது ஆசிரியர்களின் ஊக்குவிப்பால் நீட் தேர்வுக்கு தயாரானார். முதல் முயற்சியில் தோல்வியுற்ற போதிலும் அவர் மனம் தளராமல் உடுமலையிலிருந்து 30 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள பழனிக்கு தினமும் பயிற்சி வகுப்புகளுக்கு சென்று வந்தார். சதீஷின் கடின உழைப்பிற்கு பலனாக அவர் நீட் தேர்வில் 515 மதிப்பெண்கள் பெற்று வெற்றி பெற்றார். அரசு பள்ளி மாணவர்களுக்கான இடஒதுக்கீட்டின் மூலம் tiruppur அரசு மருத்துவக் கல்லூரியில் இடம்பெற்றுள்ளார். தனக்கு உறுதுணையாக இருந்த பெற்றோர் மற்றும் ஆசிரியர்களுக்கு நன்றி தெரிவித்த சதீஷ், அரசு பள்ளியில் பயிலும் மாணவர்கள் இடஒதுக்கீட்டை பயன்படுத்தி அதிக கட்டணங்களை தவிர்த்து மருத்துவ படிப்புகளை படிக்கலாம் என்று கூறினார்.
வணக்கம், நான் சதீஷ். tiruppur மாவட்டம் உடுமலை வட்டத்தில் இருக்கக்கூடிய அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் படித்த முன்னாள் மாணவன். ஒரு வருடம் கழித்து, ஒரு வருடம் கடினமாக உழைத்து, நீட் எக்ஸாமிற்காக ஒரு வருடம் கடினமாக உழைத்து, இந்த வருடம் அதில் நல்ல மதிப்பெண்கள் எடுத்து tiruppur எங்கள் மாவட்ட மருத்துவக் கல்லூரியிலேயே வந்து நான் சேரப்போகிறேன். 6வதுலேருந்து 12வது வரைக்கும் நான் என்னுடைய அரசு ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி உடுமலையில் இருக்கக்கூடிய பள்ளியில் தான் வந்து நான் படித்திருந்தேன். என்னுடைய இந்த வெற்றிக்கான காரணம், முக்கியமான காரணம் எங்கள் பள்ளி, எங்கள் பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர், என்னுடைய ஆசிரியர்கள், எனக்கு அமைந்த ஆசிரியர்கள், என்னுடைய அப்பா, அம்மா, என்னுடைய தங்கச்சி மூவருக்குமே வந்து இந்த நேரத்தில் வந்து நான் நன்றி சொல்லணும்னு நான் வந்து நினைக்கிறேன் கண்டிப்பாக. ஏன்னா அவங்களுடைய சப்போர்ட் அப்படிங்கிறது வந்து எனக்கு எந்த ஒரு நான் டிப்ரெஸ்டு ஸ்டேட்டில் இருக்கக்கூடிய எந்த ஒரு நிலையிலையுமே வந்து அவங்க வந்து எனக்கு எப்போவுமே என்னை வந்து மோட்டிவேட் பண்ணிட்டு இருந்தாங்க. எப்போ நம்ம ஒரு லட்சியத்தை அடையணும் அப்படிங்கிறது வந்து என் மனசுலையும் இருந்துச்சு. அது நான் வந்து இல்லாமல் இருக்கக்கூடிய நேரத்தில் அவங்களும் வந்து என்னை மோட்டிவேட் பண்ணாங்க. என்னுடைய டீச்சர்ஸ்க்கு வந்து இந்த நேரத்தில் நான் வந்து மிக்க நன்றி சொல்ல வந்து ஆசைப்பட்றேன். ஏன்னா அவங்க இல்லாமல் வந்து எனக்கு இந்த எக்ஸாம் இருந்திருக்கிறத பற்றியும் தெரிஞ்சிருக்காது. அது மட்டும் இல்லாமல் இந்த எக்ஸாமை நான் வந்து அட்டன் பண்ணியிருந்திருக்கவும் மாட்டேன். அவங்க தான் வந்து எனக்கு முழு காரணமாக இருந்தது இந்த அவேர்னஸ் வந்து கொண்டு வரதுக்கு. நிறைய மாணவர்களுக்கு குறிப்பாக இந்த 7.5% இடஒதுக்கீடு இருக்கிறது வந்து நிறைய மாணவர்கள், அரசு பள்ளி மாணவர்கள் படிக்கக்கூடியவர்களுக்குமே தெரியாது. ஆனால் இந்த ஒரு அவேர்னஸ் வந்து எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் இனிஷியேட் பண்ணி நிறைய மாணவர்கள், கிராமப்புற மாணவர்களை படிக்கக்கூடிய அனைவருக்குமே இந்த இடஒதுக்கீட்டை பற்றியான அவேர்னஸை வந்து கொடுக்கணும். ஏன்னா கண்டிப்பாக அவர்களுமே மருத்துவர்கள், இன்ஜினியர்கள் ஆகணும் அப்படிங்கிறது வந்து அனைவருடைய அந்தந்த குடும்பத்திற்கான ஒரு ஆசையாக இருக்கும். இந்த இடஒதுக்கீட்டின் மூலமாக யார் எந்த ஒரு கல்லூரியில் படிக்க போனாலும் அவர்களுக்கு எந்த விதமான கட்டணமும் இருக்காது. அதை வந்து எல்லாரும் வந்து புரிந்து இந்த இடஒதுக்கீட்டை பற்றி வந்து நிறைய பேர் தெரிஞ்சுக்கணும்னு நான் ஆசைப்படுறேன். என்னுடைய சக மாணவர்களுமே வந்து அவங்க இந்த இடஒதுக்கீடு இருப்பது தெரியாமல் நிறைய பேர் வந்து முன்னாடி காலேஜில் பணம் கட்டி போய் சேர்ந்து படிச்சுக்கிட்டு இருக்காங்க இப்போ வரைக்குமே. அதனால இந்த இடஒதுக்கீடுக்கு பற்றியான அவேர்னஸ் நிறைய மாணவர்களுக்கு தெரியணும் அப்படின்னு நான் ஆசைப்படுறேன். அது மட்டும் இல்லாமல் 6லேருந்து 8 எந்த ஒரு பிரைவேட் பள்ளியிலையும் படிச்சிருந்திருக்கலாம். ஆனால் அவர்கள் வந்து ரைட் டு எஜுகேஷன் அப்படிங்கிற அந்த ஆக்ட் மூலமாக அவங்க அதற்கான சர்டிஃபிகேட் அவங்க கையில் இருந்திருக்கணுங்க. 9லேருந்து 12ஆம் வகுப்பு வரைக்கும் அரசு ஆண்கள் அரசு பள்ளியில் படித்திருந்தாலுமே அவர்கள் இதற்கு வந்து எலிஜிபிளாக இருப்பாங்க, அரசு பள்ளிகளில் படித்த மாணவர்களை தாண்டி அப்படிங்கிறத வந்து நான் சொல்ல விரும்புகிறேன்.